சீராக்கின் ஞான நூல் அதிகாரம் 13. மையை தொடுவோர் தங்களை கறைப்படுத்திக் கொள்வர். செருக்குடையோருடன் சேர்ந்து பழகுவோர் அவர்களைப் போலவே மாறுவர். உன்னால் சுமக்க முடியாத சுமைகளை தூக்காதே. உன்னைவிட வலிமை வாய்ந்தோருடனும் செல்வம் படைத்தோருடனும் உறவு கொள்ளாதே. மண்பானைக்கும் இரும்பு கொப்பரைக்கும் என்ன தொடர்பு? கொப்பரையுடன் பானை மோதி சுக்கு நூறாகும். செல்வர்கள் அநீதி இழைப்பதுமன்றி ஏழைகளை இழிவுபடுத்தவும் செய்வார்கள். ஏழைகளோ அநீதிக்கு ஆளாவதோடு மன்னிப்பும் கேட்க வேண்டும். உன்னால் தங்களுக்கு பயன் விளையுமாயின் செல்வர் உன்னை சுரண்டுவர். உனக்கு ஒரு தேவை என்றால் உன்னை கைவிடுவர். நீ வசதியாய் இருக்கும்போது உன்னோடு ஒட்டி உறவாடுவர். உன்னை வெறுமையாக்கி விட்டு கவலையின்றி இருப்பர். உன் உதவி அவர்களுக்கு தேவைப்படும் போது உம்மை ஏமாற்றுவர். உன்னை பார்த்து புன்முறுவல் பூத்து உனக்கு ஊக்கமளிப்பர். உன்னிடம் நயந்து பேசி உனக்கு தேவையானது என்ன என கேட்பர். நீ திகைக்க திகைக்க உனக்கு பல்சுவை விருந்தூட்டி சிறிது சிறிதாக உன்னை அறவே கறந்து இறுதியில் உன்னை எள்ளி நகையாடுவர். பின்னர் உன்னை காண நேர்ந்தால் ஒதுங்கி செல்வர். உன்னை பார்த்து தலையாட்டுவர். ஏமாந்து போகாதவாறு எச்சரிக்கையாயிரு. உன் அறிவின்மையால் தாழ்வுறாதே. வலியோர் உன்னை விருந்துக்கு அழைக்கும்போது ஆர்வம் காட்டாதே. அப்படியானால் மீண்டும் மீண்டும் உன்னை அழைப்பர். எதிலும் முந்திக் கொள்ளாதே, நீ ஒதுக்கப்படலாம். தொலைவில் ஒதுங்கி நில்லாதே, நீ மறக்கப்படுவாய். வலியோரை உனக்கு இணையாக நடத்த முயலாதே. அவர்களின் நீண்ட பேச்சுகளை நம்பாதே. உன்னை ஆழம் காணவே அவர்கள் நீண்ட நேரம் பேசுகின்றார்கள். அவர்கள் சிரித்து பேசுவதும் உன்னை கணிப்பதற்கே. ரகசியங்களை காப்பாற்றாதோர் இரக்கமற்றோர். உன்னை கொடுமைப்படுத்தவும் சிறைப்படுத்தவும் அவர்கள் தயங்க மாட்டார்கள். அவற்றை காப்பாற்றுவதில் மிகவும் கவனமாயிரு. ஏனெனில் உனது வீழ்ச்சியை மடியில் கட்டிக்கொண்டு நடக்கிறாய். நீ உறங்கும்போது இவற்றை கேட்க நேர்ந்தால் விழித்தெழு. உன் வாழ்நாள் முழுவதும் ஆண்டவர் மீது அன்பு செலுத்து. உன் மீட்புக்காக அவரை மன்றாடு. ஒவ்வொரு உயிரும் தன் இனத்தின் மீது அன்பு பாராட்டுகிறது. ஒவ்வொரு மனிதரும் தமக்கு அடுத்திருப்பவர் மீது அன்பு செலுத்துகிறார். உயிரினங்களெல்லாம் தங்கள் இனங்களோடு சேர்ந்து வாழ்கின்றன. மனிதரும் தம்மை போன்ற மனிதருடன் இணைந்தே வாழ்கின்றனர். ஓநாய்க்கும் ஆட்டுக்குட்டிக்கும் உறவு ஏது? பாவிகளுக்கும் இறைப்பற்றுள்ளோருக்கும் தொடர்பு ஏது?
கழுதை புலிக்கும் நாய்க்கும் இடையே அமைதி ஏது? செல்வர்களுக்கும் ஏழைகளுக்கும் இடையே சமாதானம் ஏது? காட்டு கழுதைகள் பாலை நிலத்தில் சிங்கங்களுக்கு இரையாகும். ஏழைகளை செல்வர்கள் விழுங்குவர். இருமாப்பு கொண்டோர் தாழ்ச்சியை அருவருப்பர். செல்வர் ஏழைகளை அருவருப்பர். செல்வர் தடுமாறினால் நண்பர்கள் தாங்குவார்கள். எளியோர் விழும்போது நண்பர்களும் சேர்ந்து தள்ளிவிடுவார்கள். செல்வர் நா தவறினால் அவரை காப்பாற்ற பலர் இருப்பர். தகாதவற்றை பேசினும் அவற்றை முறைப்படுத்துவர். எளியோர் நா தவறினால் அவர்கள் மீது குற்றம் சாட்டுவர். அறிவு கூர்மையோடு பேசினும் அவர்களுக்கு செவிசாய்ப்பார் யாரும் இலர். செல்வர் பேசும்போது எல்லாரும் அமைதியாய் கேட்பர். அவரது பேச்சை வானுயர புகழ்வர். ஏழை பேசும்போது இவன் யார் என கேட்பர். பேச்சில் தடுமாற்றம் ஏற்படின் அவரை பிடித்து வெளியே தள்ளுவர். பாவ கலப்பில்லாத செல்வம் நன்று, வறுமை தீயது என இறைப்பற்றில்லாதோரே கூறுவர். மனிதரின் உள்ளம் நன்மைக்கோ தீமைக்கோ முகத்தோற்றத்தை மாற்றிவிடுகிறது. இனிய உள்ளத்தின் அடையாளம் மலர்ந்த முகம். உவமைகளை கண்டுபிடிக்க கடும் உழைப்போடு கூடிய சிந்தனை வேண்டும்.